இதோ ரெண்டு வாக்குத்தத்தங்களை கர்த்தர் நமக்கு கொடுத்தார். ரெண்டு மடங்கு ஆசீர்வாதம், பத்து மடங்கு ஆசீர்வாதம், நூறு மடங்கு ஆசீர்வாதம், ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிக்கப்படுவீர்கள்.
பத்து மடங்கு ஆசீர்வாதம். ம்.
வருடந்தோறும் கிறிஸ்தவ ஊழியக்காரர்கள் என்கிறவர்கள் பெரும்பாலும் வேதாகமத்திலே ஆங்காங்கே இருந்து சில வசனங்களை பொறுக்கி கொண்டு வந்து மக்களுக்கு கொடுத்து மக்களுக்கு இதமாக பேசுவார்கள். ஆண்டவர் இந்த ஆண்டு உங்களை அப்படி வைப்பார், இப்படி வைப்பார் என்று சொல்லி பேசுவார்கள். ஆலன்பால் என்கிற குடும்பம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறது. பொதுவாக எல்லாரும் இந்த வருடத்திற்கென்று ஒரு வாக்குத்தத்தம் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி சொல்வார்கள். ஆனால் ஆலன்பால் என்னுடைய டிவி சேனலை பார்க்கிறவர்கள் அல்லது எனக்கு ஐந்து அப்பம் ரெண்டு மீன் திட்டத்தின் வழியாக எங்களுக்கு பங்காளர்களாக இருந்து பணம் கொடுப்பவர்கள் உங்களுக்கு இரண்டு வாக்குத்தத்தம் இருக்கிறது என்று சொல்லி வித்தியாசமாக கூவுகிறார்.
இதோ ரெண்டு வாக்குத்தத்தங்களை கர்த்தர் நமக்கு கொடுத்தார். ஆமென்.
ஆமென்.
ஆசீர்வாதம் டிவி நேயர்களே, ஐந்தப்பம் இரண்டு மீன் பங்காளர்களே, ஜெப வீரர்களே, உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார்.
மற்ற எல்லா ஊழியக்காரர்களையும் ஃபாலோ பண்றவர்களுக்கு அவங்க அவர்கள் ஒரு வாக்குத்தத்தம் தான் கொடுக்கிறார்கள். ஆனால் என்னுடைய நேயர்களுக்கு மட்டுமல்ல, எனக்கு பங்காளர்களாக இருக்கிறவர்களுக்கு ஐந்து அப்பத்து கடையாளாக ஐயாயிரம் ரூபாயும் இரண்டு மீனுக்கு கடையாளாக ரெண்டாயிரம் ரூபாயும் கொடுக்கிறவர்களுக்கு இரண்டு வாக்குத்தத்தம் என்று சொல்லி வித்தியாசமாக சொல்லுகிறார்.
ரெட்டிப்பான நன்மையை தருவேன் என்பதுதான் முதலாவது ஆண்டவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம். நீ என்னை நோக்கி கூப்பிடு, நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன் என்று இந்த ஆண்டு
பெரிய காரியங்களை உனக்கு அறிவி.
அப்போ இந்த இரண்டு வாக்குத்தத்தங்களும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே ஆசீர்வாதம் சேனலை பார்க்கிறவர்களுக்கு மட்டுமல்ல, அவர்களுக்கு பணம் அனுப்பி பங்காளர்களாக இருக்கிறவர்களுக்கும் அவர்களுக்காக ஜெபிக்கிறவர்களுக்கும் கிடைக்கும்.
ரெட்டிப்பான நன்மையை தருவேன் என்பதுதான் முதலாவது ஆண்டவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம்.
ஓ, இது வேதாகமத்தின்படி சரியா என்று கேட்டால் முழுக்க முழுக்க தவறு. சகரியா புஸ்தகத்திலே சகரியா இதை யாருக்கு எழுதுகிறார்? சிறைப்பட்டிருக்கிறவர்களை எழுதுகிறார். நீங்கள் நம்பிக்கையோடு திரும்பி வாருங்கள் என்று எழுதுகிறார். அந்த அடிப்படையில தான் அவர்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். அப்போ இதை எடுத்து வைத்துக்கொண்டு இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுக்காக ஆசீர்வாதம் டிவியை பார்க்கிறவர்களுக்காக கடவுள் அன்றைக்கு சொன்னது என்று சொல்வது எந்த அளவிற்கு மடத்தனமானது என்பதை பாருங்கள். ரெண்டு மடங்கு ஆசீர்வாதம் என்பது அன்றைக்கு அவர்கள் சிறைப்பட்டவர்களாக எல்லாவற்றையும் இழந்தவர்களாக இருக்கிறார்கள். அதிலிருந்து மீட்டு கொண்டு வருவேன் என்கிறதை அடிப்படையாக சொன்னது. ஆனால் இதை இன்றைக்கு ஆசீர்வாதம் டிவியை பார்க்கிறவர்கள், அது இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆசீர்வாதம் டிவியை பார்க்கிறவர்கள் அல்லது ஐந்து அப்பம் ரெண்டு மீன் பங்காளர் என்கின்ற பெயரில் பணம் கொடுப்பவர்கள், இவர்களுக்காக ஆண்டவர் வைத்திருக்கிறார் என்கிறது கொஞ்சம் கூட சிந்திக்க திராணியற்ற மக்களுக்கு மக்களை ஏமாற்றுவதற்காக இவர்கள் பயன்படுத்துகிற யுக்தி. இவர் இதோ ரெண்டு மடங்கு ஆசீர்வாதம் என்று சொல்லுகிறார் அல்லவா, இதை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு நிபந்தனை இருக்கிறது என்று சொல்லுகிறார்.
இவர்கள் பழைய உடன்படிக்கையின் அடிப்படையிலே கிறிஸ்தவத்தையும் நடத்த முயலுகிறவர்களாக இருக்கிறார்கள். இன்றைக்கு அநேகர் பழைய ஏற்பாட்டிலிருந்து வாக்குத்தத்தம் என்கின்ற பெயரில் எடுத்து இந்த வாக்குத்தத்தம் நிறைவேற வேண்டும் என்றால் சும்மா இருந்தாலும் நிறைவேறாது, அதற்கென்று ஒரு நிபந்தனை இருக்கிறது, அந்த நிபந்தனையை கை கொள்ள வேண்டும் என்பதாக சொல்வார்கள். அன்புக்குரியவர்களே, அது பழைய உடன்படிக்கை. இந்த இந்த காரியங்களை எல்லாம் இந்த நிபந்தனை எல்லாம் கை கொண்டால் இந்த இந்தபடி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்பது அதான் நியாயப்பிரமாணம். ஆண்டவர் நியாயப்பிரமாணத்தை சிலுவையிலே ஒழித்தார் என்று சொல்லி வேதாந்தம் நமக்கு சொல்லுகிறது. நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலே ஒருவனும் நீதிமானாக்கப்படுவதில்லை. இந்த இந்தபடி நீ செய்தால் தான் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்கின்றதுதான் நியாயப்பிரமாணம். அந்த கட்ட அந்த அடிப்படையிலே ஒருவனும் கடவுளிடத்திலிருந்து ஒன்றையும் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆகையால் தான் கடவுள் கிருபையாக இறங்கி வந்து மனிதனை மீட்டெடுத்திருக்கிறார். ஒரு கிறிஸ்தவன் கடவுளால் ஆசீர்வதிக்கப்படுவது என்பது கடவுளுடைய கிருபையால். அந்த அடிப்படையில் அவன் ஏற்கனவே ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று வேதம் சொல்லுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு வாக்குத்தத்தத்தை கொடுத்து இந்த ஆண்டு இப்படி ஆசீர்வதிப்பேன், அந்த ஆண்டு அப்படி ஆசீர்வதிப்பேன் என்றல்ல. கிறிஸ்தவர்கள் ஏற்கனவே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி வேதாகமம் சொல்லுது. உன்னதத்திலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் அவர் ஆசீர்வதித்திருக்கிறார். ஆசீர்வதிப்பார் அல்ல, ஆசீர்வதித்திருக்கிறார். ஏற்கனவே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் கிறிஸ்தவர்கள். ஆனால் இன்றைக்கு கிறிஸ்தவத்தை குறித்து அறியாத அல்லது பணம் சம்பாதிப்பதற்காக அறிய மறுத்த இந்த போதகர்கள் மக்களை வஞ்சிப்பதற்காக பயன்படுத்துகிற யுக்தி தான் வாக்குத்தத்தம், ஆசீர்வாதம். இந்தந்த நிபந்தனைகளை நீங்கள் கை கொள்ளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். ஒருவேளை அவர்களுக்கு இவர்கள் சொன்னது போல நடக்கவில்லை என்றால் என்ன சொல்லிவிடலாம்? நீங்கள் இந்த நிபந்தனையை கை கொள்ளவில்லை என்று சொல்லி மக்கள் மீது பழி போட்டு விடலாம். சரி, இவர் ரெண்டு மடங்கு ஆசீர்வாதம் பெறுவதற்கு என்ன நிபந்தனை வைத்திருக்கிறார் பாருங்கள்.
கர்த்தர் இரண்டத்தனையாய் அவனுக்கு தந்தருளினார்.
தந்தருளினார்.
அப்படின்னா ரெண்டு மடங்கு கர்த்தர் ஒரு ஆசீர்வாதத்தை இந்த ஆண்டு உங்களுக்கு தர முடியும். ஒரு சோதனையை நீங்க ஜெயிக்க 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 நீங்கள் ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை இந்த ஆண்டு பெற்றுக்கொள்வீர்கள்.
யோபுவை போல ரெண்டு மடங்கு கொடுத்து ஆசீர்வதிப்பாராக.
ஆஹ் சோதனையை தாண்டுனா ஜெயிச்சா ரெண்டு மடங்கு ஆசீர்வாதம் வரும்.
யோபுவுக்கு சோதனையை ஜெயித்தார், ஆகையால் அவனுக்கு ரெண்டு மடங்கு ஆசீர்வாதம் கிடைத்தது. அதே போல நீங்கள் சோதனையை ஜெயிக்க வேண்டும். நீங்களும் சோதனையை ஜெயித்தால் உங்களுக்கு ரெண்டு மடங்கு ஆசீர்வாதம் கிடைக்கும் என்பதாக சொல்லுகிறார். இன்றைக்கு கிறிஸ்தவர்களுக்கு ஆண்டவர் நீங்கள் சோதனையை ஜெயித்தால் இரண்டு மடங்கு உலக அளவில் பொருளாதார ரீதியிலே இந்த உலக அடிப்படையிலே உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும் என்று ஏதாவது சொன்னாரா? இல்லை. அப்படி பார்த்தாலும் இன்றைக்கு புதிய ஏற்பாட்டிலே பாருங்களேன், பேதுரு இருக்கிறார், பவுலப்போஸ்தலன் இருக்கிறார், இயேசு கிறிஸ்துவுடைய மற்ற அப்போஸ்தலர்கள், அன்றைக்கு முதல் நூற்றாண்டிலே வாழ்ந்த கிறிஸ்தவ விசுவாசிகள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள், மிஷினரிமார்கள். அப்போ இவர்களெல்லாம் சோதனையை ஜெயிக்கலையா? கிறிஸ்துவுக்காக வாழவில்லையா?
கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பின்பதாக அவர் பரிசுத்த அவர் கொடுத்த பரிசுத்தாவியின் பலத்தினால் அவருக்கு சாட்சியாக வாழவில்லையா? அவர்களுடைய விசுவாசம் சோதிக்கப்பட்ட போது அந்த விசுவாசத்துக்காக நிற்கவில்லையா? அப்போ அவர்கள் ஏன் இரண்டு மடங்காக பொருளாதார ரீதியில் ஆசீர்வதிக்கப்படவில்லை? அன்புக்குரியவர்களே, அது யோபுவுக்கு வாழ்க்கையில சம்பவித்தது. யோபுவுக்கு நடந்தது போல ஆண்டவர் எல்லாருக்கும் நடத்தி தருவேன் என்று ஏதாகிலும் ஏதாகிலும் சொன்னாரா? யோபுவுக்கு நடந்தது யோபுவுக்கு நடந்தது, ஆபிரகாமுக்கு நடந்தது ஆபிரகாமுக்கு நடந்தது, ஈசாக்குக்கு நடந்தது ஈசாக்குக்கு நடந்தது. அப்போ ஆ யோபுவுக்கு இப்படி நடந்தது, அப்போ யோபுவை போல நீங்களும் செய்தால் நீங்களும் யோபுவை போல ஆசீர்வதிக்க ரெண்டு மடங்கு ஆசீர்வதிக்கப்படுவீர்கள் என்று சொல்லுகிறார். சரி, இதுல இன்னும் காமெடி இருக்கிறது. என்னவென்றால், அடுத்ததாக அவர் சொல்லுகிறார், பத்து மடங்கு ஆசீர்வாதம் பெறலாம்,
ஒரு பத்து மடங்கு ஆசீர்வாதம்,
பத்து மடங்கு ஆசீர்வாதம் பெறலாம் என்று சொல்லி தானியேலை உதாரணமாக காண்பிக்கிறார்.
ஜோசியரிலும் அவர்களை பத்து மடங்கு சமர்த்தாக கண்டான்.
பத்து மடங்கு ஞானம், பத்து மடங்கு புத்தி எப்படி உங்களுக்கு கிடைச்சிச்சு? ரெண்டு மடங்கு சொல்லி கொடுத்தோம், இப்ப பத்து மடங்கு. உணவினாலும் இப்படிப்பட்ட தீய பழக்கங்களினாலும் தீட்டுப்படாம காத்தீங்கன்னா புத்திய கர்த்தர் பத்து மடங்கு கூட்டி தருவார்.
ஆமென்.
இதானே எக்ஸாம்பிள்.
ஆ வா
இதானே ராஜாவின் கொலு மண்டபத்துல போய் உட்காரும்படி கர்த்தர் உன்னை உயர்த்தணுமா? செய்ய வேண்டியது என்ன? பத்து மடங்கு ஆசீர்வதிக்கப்படுகிறதுக்கான ஒரே சீக்ரெட் இதுதான்.
ஒரு வழி விசேஷமா இதை பார்த்துக்க.
நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தை தீட்டுப்படாம பார்த்துக்கிடுறது.
ம்.
அப்போ பத்து மடங்கு ஆசீர்வாதம் பெற வேண்டும் என்றால் தானியேலை போல தீட்டான உணவுகளை வெறுக்க வேண்டும், தொடக்கூடாது. அப்ப தீட்டான உணவுகளை தொடாமல் இருந்தால், அவைகளை பருகாமல் இருந்தால் பத்து மடங்கு ஆசீர்வாதம் பெறலாம் என்பதாக சொல்லுகிறார். பத்து மடங்கு ஆசீர்வாதம் பெற்ற தானியேல் கொலு மண்டபத்திலே, ராஜாவுடைய கொலு மண்டபத்திலே உட்கார்ந்தான். அப்போ அதே போல நீங்களும் உயரத்திலே உட்கார்வீர்கள் என்று சொல்லி அப்போஸ்தலர்களை எல்லாம் தீட்டானவைகளை எல்லாம் தொட்டு கொண்டாருந்தார்கள் இல்லை, தீட்டான உணவுகளை உண்டு கொண்டாருந்தார்கள், மதுபானம் குடித்து வெறித்து அருவருப்பான வாழ்க்கையை வாழ்ந்தார்கள், ஒழுக்கமற்ற வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் இல்லை. அப்போ அவர்கள் ஏன் பத்து மடங்கு ஆசீர்வாதம் பெறவில்லை? தீட்டானவைகளை வெறுத்தால் இப்படி உயரத்திலே உட்காரலாம் என்று சொல்லி ஆண்டவர் எங்கே சொன்னார்? ராஜாக்களோடு கொலு மண்டபத்திலே உட்காரலாம் என்று சொன்னார். அது தானியேலுக்கு நடந்தது. அப்போ தானியேலுக்கு நடந்தது யோபுவுக்கே நடக்கவில்லை. அப்போ அப்போ யோபு தீட்டான வாழ்க்கை வாழ்ந்தார், தீட்டானவைகளை உண்டு வாழ்ந்தார், அப்படியா சொல்லுவீர்கள்? என்னையா இது? அடுத்ததாக இன்னும் நூறு மடங்கு ஆசீர்வாதம் பெறுவதற்கு என்று சொல்லி ஒரு வழி காட்டுகிறார்.
நூறு மடங்கு அடுத்த ஆசீர்வதிக்க சாங்ஷன் பண்ணலாம்.
ஒரு ஃபார்முலா சீக்கிரட் இருக்குதான். அது என்னவாம், ஈசாக்கு ஈசாக்கு இடத்திலே கடவுள் ஒரு காரியத்தை சொன்னாராம். இந்த தேசத்திலே குடியிரு, வேறு எங்கேயும் போகாதே என்று சொன்னாராம்.
அதே போல அவர் செய்ததுனால தான் நூறு மடங்கு ஆசீர்வாதம் கிடைத்ததா. அப்போ கடவுளுடைய சித்தத்தின்படி ஈசாக்கு செய்தான், அதனால் நூறு மடங்கு செய்து கிடைத்தது. அதே போல நீங்களும் கடவுளுடைய சித்தத்தின்படி செய்தால் நூறு மடங்கு ஆசீர்வாதம் என்று சொல்லுகிறார்.
அதாவது
ஈசாக்கு கேராறு கேராரிலே குடியிருந்தான்.
தேவ சித்தத்தை அறிந்து அந்த ஊர்ல குடியிருப்பது, தேவ சித்தம் அறிந்து திருமணம் செய்வது, தேவ சித்தம் அறிந்து அந்த வேலையை சூஸ் பண்றது, இது எங்க கொண்டு போய் விட போகுது?
ஆமென். ம். ஒரு
நூறு மடங்கு பலன் அடையலாம். தேவ சித்தத்தை உங்கள் வாழ்க்கையில் செய்தால் நூறு மடங்கு பலன் அடையலாம்.
ஈசாக்கு விதை விதைத்தான், அந்த விதை நூறு மடங்காக பெருகினது. அப்போ இது கடவுளுடைய சித்தத்தை செய்கிற எல்லாருக்கும் நூறு மடங்கு ஆசீர்வாதம் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னாரா? இல்லை. அப்படி பார்த்தால் யோபு ஏன் நூறு மடங்கு ஆசீர்வதிக்கப்படவில்லை? இப்ப யோபு கடவுளுடைய சித்தத்தை செய்யவில்லையா? சரி, இவர் கூட்டுப்படி தானியேலே வெறும் பத்து மடங்கு தானே. அப்ப தானியேல் கடவுளுடைய சித்தத்தை செய்யவில்லையா? என்ன இது? அப்போ யோபுவுக்கு சம்பவிக்கிறது வேறு, தானியேலுக்கு சம்பவிக்கிறது வேறு, தானியேலுக்கு சம்பவிக்கிறது வேறு, ஈசாக்குக்கு சம்பவிக்கிறது வேறு. அப்போ ஈசாக்கை போல நீங்கள் இருந்தால் உங்களுக்கு ஈசாக்கை போல ஆசீர்வாதம் என்று சொன்னால், அப்ப யோபு ஈசாக்கை போல கடவுளுடைய சித்தம் செய்யவில்லை என்று சொல்ல வருகிறாரா? இது தானியேல் ஈசாக்கை போல கடவுளுடைய சித்தத்தை செய்யவில்லை என்று சொல்ல வருகிறாரா? என்ன இது? அடுத்ததாக ஒரு வித்தியாசமான ஒரு உருட்டை விட்டுகிறார். என்ன? ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதம்.
ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிக்கப்படுகிறது.
இப்போ இந்த ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதத்தை பெறுவது வெறும் எழுது இவருடைய கூற்றுப்படி. என்ன சொன்னீரே, நீர் இப்படி சொன்னீரே, ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னீரே சொன்னீரே என்று சொல்லிக் கொண்டே இருந்தால் போதுமா? ஆசீர்வாதம் கிடைத்து விடுமா?
நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ம் சொன்னீரே, வாக்குத்தத்தம் சொன்னீரே, அதுதான் ஒரே ட்ராக் பிடிங்க.
சொன்னீரே. ம்.
கர்த்தர் என்ன வாக்கு கொடுத்திருக்காரு? நான் நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை அறிவிப்பேன். சொன்னபடியே ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிச்சிருவார்.
ஆமென்.
அப்ப நீங்க கேளுங்க, கர்த்தாவே சொன்னீரே, கர்த்தாவே சொன்னீரே, தேவனே நீர் சொன்னீரே, மீட்பர் இயேசு கிறிஸ்துவே நீர் சொன்னீரே, அதை செய்யும்.
ம். ஆமென். ஆமென்.
ஆண்டவரே, நீங்கள் எங்களை ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி இருக்கிறேன், சொன்னீரே, நீங்க எப்படி சொல்லியிருக்கீங்க? அப்படி வாக்கு தத்துவத்தை பிடித்து கிளைம் பண்ணினால் ஆயிரம் மடங்காக ஆசீர்வதிப்பார்களாம். உண்மையிலே அந்த வசனம் எதை குறித்து சொல்லுகிறது? இஸ்ரவேல் மக்களுடைய பெருக்கத்தை குறித்து சொல்லுகிறது. அதாவது பொருளாதார வளர்ச்சியை குறித்து சொல்லவில்லை, மக்களுடைய எண்ணிக்கையை குறித்து சொல்லுகிறது. ஆபிரகாம் இடத்துல அன்றைக்கு சொன்னார், உன்னுடைய ஜன சந்ததியை நட்ச வானத்து நட்சத்திரங்களுக்கு ஒப்பாக்குவேன் என்று சொல்லி. அதே போல இஸ்ரவேல் மக்கள் வந்த பிறகாக மோசே இஸ்ரவேல் மக்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் இப்பொழுதே திரளாக இருக்கிறீர்கள், வானத்தின் நட்சத்திரங்களுக்கு இணையாக திரளாக இருக்கிறீர்கள். ஆண்டவர் இன்னும் உங்களை பெருமையாக ஆண்டவர் இன்னும் உங்களை பெருக பண்ணுவார், இன்னும் ஆயிரம் மடங்கு பெருக பண்ணுவார். அதாவது இப்பொழுது இருக்கிற இந்த இஸ்ரவேல் மக்களுடைய எண்ணிக்கை காட்டிலும் ஆயிரம் மடங்காக மக்கள் தொகை பெருகும் என்று சொல்லுகிறார். அதை எடுத்து வைத்துக் கொண்டு ஆண்டவரே என்னை ஆயிரம் மடங்கு பெருக பண்ணும் என்று இவர்கள் சொல்ல வருகிறது எது? நம்முடைய சொத்து மதிப்பு, பொருளாதாரம், இவைகள் ஆயிரம் மடங்கு பெருகும் என்கிற அடிப்படையில் இவர்கள் பேசுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, எந்த அளவிற்கு மக்களை மூளைச்சலவை செய்ய முடியுமோ, மக்களுடைய எண்ணங்களை பணத்தை நோக்கி பொருளாதாரத்தை நோக்கி தவறாக நடத்த முடியும், அந்த அளவுக்கு நடத்துவதற்கு கர்த்தருடைய வசனத்தை தவறாக எடுத்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ஆமென்.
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 இஸ்ரவேலருக்கு அன்னைக்கு செய்தார், இன்றைக்கு ஆவிக்குரிய இஸ்ரவேலருக்கு அந்த ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதத்தை கையில வச்சுக்கிட்டு ஆயத்தமா இருக்கிறார்.
ஆமென்.
நிஜமான இஸ்ரவேலர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வாக்குத்தத்தம் பூமிக்குரியதாக இருக்கும் என்றால், அப்போ ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள் என்று எடுத்துக்கொள்ளும் போது அதை ஆவிக்குரியதாக என்ன பார்க்க வேண்டும். நிஜமான இஸ்ரவேலர்கள் இந்த பூமிக்குரிய ராஜ்யமாக இருப்பதால் அதற்கொத்த ஆசீர்வாதங்களும் பூமிக்குரியதாக காணப்படுகிறது. அதே போல ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள், கிறிஸ்தவர்கள் என்கிறவர்கள் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள் என்று சொன்னால் ஆசீர்வாதங்களை எப்படி நீங்கள் அதே பூமிக்குரிய விதமாகவே எடுத்துக்கொள்வீர்கள்? ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களுடைய ராஜ்யம் இந்த பூமிக்குரியது அல்ல என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை சொன்னாரே, அப்போ அதை ஆவிக்குரியதாகத்தானே எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ அதை மட்டும் எப்படி பூமிக்குரியதாக பார்ப்பீர்கள்? உண்மையிலேயே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களுக்கு இந்த வாக்குத்தத்தம் எப்படியெல்லாம் இருக்கிறது என்று சொன்னால், அது முதல் நூற்றாண்டிலே வாழ்ந்த அப்போஸ்தலர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் கிடைக்க வேண்டியதானே. ஆனால் முதல் நூற்றாண்டிலே வாழ்ந்த கிறிஸ்தவர்களும் அப்போஸ்தலர்களும் எப்படிப்பட்ட நிலைமையில இருந்தார்கள்? அவர்கள் பஞ்சத்திலே இருந்தார்கள், தரித்திரர்களாக இருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எருசலேமிலே காணப்பட்ட முதல் நூற்றாண்டு கிறிஸ்தவர்கள் கொடிய தரித்திரத்தினாலே இருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே தான் வேறு வேறு இடங்களிலே காணப்பட்ட அந்த கிறிஸ்தவ சகோதரர்களிடமிருந்து தர்ம பணம் கலெக்ட் பண்ணி இங்கே கொண்டு வரப்படுகிறது. அதற்காகத்தான் மக்கெதோனியரிடத்திலிருந்து கலெக்ட் பண்ணப்படுகிறது, கலாத்திய நாட்டு சபைகளிடத்திலிருந்து கலெக்ட் பண்ணப்படுகிறது, அகாய நாட்டு சபை, அதாவது கொரிந்து சபைகளிலிருந்து கலெக்ட் பண்ணப்பட்டு அவர்களுக்கு ஒரு தர்மம் செய்யப்படுகிறது. அப்போ அவர்கள் தர்ம உதவியை பெற்றுக்கொள்ளத்தக்க விதத்திலே மிகுந்த ஏழைகளாக, பஞ்சத்தினால் அடிபட்டவர்களாக காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். யாரு? கர்த்தருடைய சித்தத்திற்கு உட்பட்டு கர்த்தருக்காக சோதனைகளை சகித்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நிமித்தம் எல்லா தீட்டானவைகளையும் விட்டு விட்டவர்கள் பஞ்சத்திலே அடிபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர் என்ன சொல்லுகிறார்?
ஆமென்.
ஆண்டவர் சொல்லி, இப்ப ரெண்டு மடங்குக்கு சோதனையை தாண்டினா ரெண்டு மடங்கு ஆசீர்வாதம். தீட்டுப்படாம உங்க சரீரத்தை காத்து கொண்டால் பத்து மடங்கு ஆசீர்வாதம்.
தன்னை காத்து கொண்டால் பத்து மடங்கு ஆசீர்வாதம்.
தேவ சித்தத்தை நிறைவேற்றி வாழ்க்கையில வாழ்ந்தால், கீழ்ப்படிந்து வாழ்ந்தால் நூறு மடங்கு ஆசீர்வாதம்.
கீழ்ப்படிந்து வா வா ம் ம்
வாக்குத்தத்தத்தை கிளைம் பண்ணி அதன்படியே நீங்கள் நில்லுங்கள், ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிக்கப்படுவீர்கள்.
ஆமென்.
இப்ப இருக்கிறதை பார்க்கலாம் தேவ பிள்ளைகளே ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிக்கப்படுவீர்கள்.
ஆமென்.
என்ன சொல்ற சோபி?
ஆமென்.
ஆ.
இது என் முதல் நூற்றாண்டு கிறிஸ்தவர்களுக்கு ஒருத்தருக்கும் தெரியாமல் போய்விட்டு இந்த சீக்ரெட் எல்லாம், இது எல்லாம் அபத்தமானவைகள். இவர்கள் புதிய உடன்படிக்கை எது என்பதை அறியாதவர்கள். ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். மனி மனிதனால் கடவுளுடைய அந்த நிபந்தனையின் அடிப்படையிலான காரியங்களை நிறைவேற்ற முடியாது என்கிறதுனால்தான் ஆண்டவர் கிருபையாக நம்மை மீட்டிருக்கிறார். அவரை விசுவாசிக்கும் போது, அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளும் போது அவர் நம்முடைய மனதை புதிதாக்கத்தக்க விதத்திலே பரிசுத்த ஆவியானவரை தருகிறார். அப்போ மனம் புதிதாகும் போது நம்முடைய எண்ணங்கள் இந்த உலகத்திலிருந்து பிரிக்கப்பட்டு மேலானவைகளை தேடக்கூடியவர்களாக இருக்கும். நீங்கள் பூமிக்குரியவைகளை அல்ல, மேலானவைகளை நாடுங்கள். நீங்கள் கிறிஸ்துவுடனே கிறிஸ்து தேவனுடைய வலது பாரத்திலே வீற்றிருக்கின்ற அந்த மேலானவைகளையே தேடுங்கள் என்பதாக பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார்.
எழுந்ததுண்டானால்.
பூமிக்குரியவைகளை அல்ல, மேலானவைகளை தேடுங்கள் என்று சொல்லி. ஆனால் இங்கே வாக்குத்தத்தம் என்கின்ற பெயரிலே ரெண்டு வாக்குத்தத்தம் இந்த ஆண்டு கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி இந்த பூமிக்குரிய காரியங்களை முன்னிலைப்படுத்தி மக்களை ஒரு நீங்கள் இப்படி எப்படியெல்லாம் செய்தால் இப்படி இப்படியெல்லாம் நடக்கும் என்று சொல்வது மடத்தனத்தின் உச்சம். அன்புக்குரியவர்களை, நாம் கடவுளை பின்பற்றுவது, கடவுளை விசுவாசிப்பது எதற்காக? நான் பாவி, என்னுடைய செயலினால், என்னுடைய முயற்சியினால் என்னால் விழுந்து விழுந்து போய் கொண்டிருக்கிறேன், என்னால் எழும்ப முடியாது, நான் நரகத்துக்குரியவன். ஆனால் ஆண்டவர் என் மேல் அன்பு கண்டு என்னை நித்தியத்துக்குரியவனாக மாற்றி இருக்கிறார். ஆகையால் நான் ஆண்டவருக்கு பிரியமாக வாழ வேண்டும், ஆகையால் நான் ஆண்டவருக்கு சித்தமானதை செய்ய வேண்டும், ஆகையால் நான் தீட்டானவைகளை தொடக்கூடாது, ஆகையால் சோதனை வரும்போது நான் விசுவாசத்தில் உறுதியாக நிற்க வேண்டும் என்று வாழ வேண்டுமே தவிர, எனக்கு சோதனை வந்தால் நான் விழாமல் இருந்தால் எனக்கு ஆண்டவர் ரெண்டு மடங்கு தருவார், நான் தீட்டானவைகளை தொடாமல் இருந்தால் பத்து மடங்கு தருவார், கடவுளுடைய சித்தத்தின்படி வாழ்ந்தால் எனக்கு நூறு மடங்கு தருவார் என்கின்ற ஒரு தவறான இன்டென்ஷனிலே அல்ல. ஆண்டவர் எனக்கு என்மேல் அவ்வளவு அன்பு பாராட்டி இருக்கிறார், ஆகையால் நான் ஆண்டவருக்கு பிரியமாக வாழ வேண்டும். அது இந்த உலகத்திலே எனக்கு என்ன நடந்தாலும், அப்போஸ்தலர்களுக்கு யாருக்குமே இவர்கள் சொன்னது போல ரெண்டு மடங்கு ஆசீர்வாதமோ பத்து மடங்கு ஆசீர்வாதமோ நூறு மடங்கு ஆசீர்வாதமோ ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதமோ நடக்கவில்லை. மாறாக அவர்கள் துன்பப்பட்டார்கள், உபத்திரவப்பட்டார்கள், பசியிலே இருந்தார்கள், நிர்வாணிகளாக இருந்தார்கள். ஆனாலும் அவர்கள் ஏன் கிறிஸ்துவுக்காக நின்றார்கள்? ஏன் தீட்டான உணவுகளை உண்ணவில்லை? ஏன் தேவனுடைய சித்தத்தின்படி வாழ்ந்தார்கள்? ஏன் அவர்களுக்கு எதிர்பட்ட அந்த சோதனையிலே விசுவாசத்திலே உறுதியாக நின்றார்கள்? அவர்கள் ஏன் ஆண்டவரை எப்படி சொன்னீரே அப்படி சொன்னீரே என்று சொல்லி கிளைம் பண்ணி கிளைம் பண்ணி கொண்டு ஆயிரம் மடங்கு பெற்றுக்கொள்ளவில்லை? காரணம், அவர்கள் கடவுளுடைய அன்பை அறிந்திருந்தார்கள். ஆண்டவர் எங்களுக்கு மேலான ஒன்றை வைத்திருக்கிறார், அழிவில்லாத ஒரு வாழ்க்கையை வைத்திருக்கிறார். ஆகவே அந்த அழிவில்லாத வாழ்க்கை தான் முக்கியம். இந்த பூமியிலே ஆயிரம் மடங்கு, ஏன் ஆயிரம் மடங்கு ஏன் இந்த உலகம் முழுவதையும் நான் பெற்றுக்கொண்டாலும் ஆதாயப்படுத்திக் கொண்டாலும் இந்த ஜீவன் நஷ்டமானால் அதனால் லாபம் என்ன என்பதை அறிந்து வைத்திருந்தார்கள். அன்புக்குரியவர்களை, தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். இப்படிப்பட்ட கள்ளப்போதவர்களை உங்களை மயக்கும் விதத்திலே பேசுவார்கள். கேட்பதற்கு கொஞ்சம் இனிமையாக ஒரு ஓரளவுக்கு வேதம் அறியவில்லை என்றால் லாஜிக்காகவும் தோன்றும். ஆனால் அது கிறிஸ்தவத்துக்கு எதிரானது. தயவு செய்து சிந்தியுங்கள்.